நம்மால் ஒருத்தன் ஃப்ளாட் ஆகிட்டான் சேர்லேயே. டேபிளில் ஒரு செல் அடிக்குது, தொடலை சார், மனசாட்சியோட தொடலை. மூணாவது தடையும் அடிக்குது, தொடலை. நாலாவது தடவை செல்லு அடிக்குது. எடுத்துட்டு ஹலோன்னா, எப்போ வருவீங்க? அவசியம் சொல்லணுமா? நானே வருவேன். கார்டை கொடுத்து பர்த்டேவுக்கு ஒரு கம்மல் வாங்கிக்க சொன்னீங்களே, அரை சவரனில் அவ்வளோ நல்லா இல்லை, ஒரு சவரனில் சூப்பராகுது, வாங்கிக்க வாங்கிக்கோ. அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து மறுபடியும் அடிக்குது. ஜவுளி கடையில் ஐயாயிரம் ரூபா பட்டு போட அவ்வளோ லுக்காக இல்லை, ஏழாயிரத்தில் சூப்பராக இருக்குது, வாங்கிக்கலாமா? வாங்கிக்கோ. பின்னாடி அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான் பாருங்க, ஏண்டா ஒரு குவார்டர் வாங்கி கொடுறான்னு உன்னை நான் கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சனே, இல்லை கால்லாம் இல்லைன்ட்ட. அரை சவரனுக்கு பதிலாக ஒரு சவரன் வாங்கு, ஐயாயிரத்துக்கு பதிலாக ஏழாயிரத்து வாங்குன்னு சொல்றியே, மனசாட்சி. டேய் நிறுத்து, அது எவன் போகணுன்னு தெரியல.